ஜெய் வாராகி. இன்று அபிஷேகம், அர்ச்சனை, அன்னைக்கு புது சேலை, இந்த பிரசாதம்லாம் வந்து பெங்களூர் இருக்கிற வினிதா மாமி அவங்களுடைய பையன் வந்து சிங்கப்பூரில் இன்னைக்கு வீடு கிரக பிரவேசம். பழவழி கோத்திரம், வினிதா, துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், அபிஜித் கடக ராசி, பூச நட்சத்திரம். இவங்க இவங்க குடும்பத்துக்காக இன்றைய அர்ச்சனை. ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்ரமே போற்றி, ஓம் சித்தாதி போற்றி, ஓம் நாதாதி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜேனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மணிமதனி போற்றி, ஓம் மனநாசனி போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சமத்கரணி போற்றி, ஓம் படநீக்கிய போற்றி, ஓம் துயர்த்தீர்ப்பாயே போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி, ஓம் காமநாசனி போற்றி, ஓம் ஏகதேவி போற்றி, ஓம் மோட்சமளிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரணி போற்றி, ஓம் தேனாய் போற்றி, ஓம் திடாதிர்ப்பாய் போற்றி, ஓம் தேவகாலமே போற்றி, ஓம் கோரகாலமே போற்றி, ஓம் பன்றி முகத்தாய் போற்றி, ஓம் ஆதி வாராகி போற்றி போற்றி. ஓம் ஓம் பஞ்சமி நம, ஓம் தன்னாதய நம, ஓம் சங்கேத நம, ஓம் சமேத நம, ஓம் சமே சங்கேத நம, ஓம் வாராகி நம, ஓம் புத்திரி நம, ஓம் சிவாய நம, ஓம் வார்த்தாளே நம, ஓம் மகாசேனாய நம, ஓம் ஆஞ்ச சக்கரேச மாணிக்கே நம, மகாவாராகி நமோ நம. ஓம் சர்வமங்கல மாங்கல்ய சிவே சர்வஸ்த சாதகே சரண்ய ஸ்ரீ கௌரி நாராயணி நமஸ்துதே, வாராகி நமஸ்துதே. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வாராகமுகி அந்தே அந்தே நம ருந்தே ருந்தே நம ஜம்பே ஜம்பே நம மோகே மோகே நம சம்பே சம்பே நம சர்வதுஷ்ட புரஸ்தானந்தர்வேஷாம் சர்வ சித்த சத்யுர்முகி திக்வாக்தம்பரம் குரு குரு சீக்கிர வஷ்யம் குரு குரு ஐம் க்ளௌம் டக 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 ஓம் பட் ஸ்வாஹா. धूपदीप नैवेद्यं समर्पयामि, कर्पूराय समर्पयामि, नैवेद्यं समर्पयामि, सर्वदेवता नैवेद्यं समर्पयामि. கிட்ட வந்து
க்ளோஸ் தப்பி சாமி எடுத்துட்டு.
மனோமன். அத்தா, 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 அத்தா.